ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஒரு மருத்துவ குறிப்பு பார்க்கலாம். இது எந்த மரத்தோட இலைன்னு உங்களுக்கு தெரியுதுங்களா? நல்லா பாருங்கள், உத்து பாருங்கள், கிட்ட கிட்ட வந்துங்க. இது காமி, இது எந்த மரத்தோட இலை உங்களுக்கு தெரியுதுங்களா? இதனோட பலன் என்னன்னு உங்களுக்கு தெரியுங்களா? நான் சொல்கிறேன், தெரிஞ்சுக்க. தெரியலனா இந்த இலையை வந்து நீங்கள் நல்லா, இது வந்து இதுக்கு பேர் வந்து உசலம் மரம், இது உசலம் தவன்னு சொல்லுவாங்க. இதை நல்லா நீங்கள் அரைச்சிங்கன்னா இந்த கல்லில் போட்டு இந்த தவையை பிரிச்சுட்டு போய் நல்லா கல்லில் போட்டு தேய்ச்சிங்கனாக்கா நுரை மாதிரி வரும். அந்த நுரையும் இந்த சீக்காத்தூள்னு சொல்லுவாங்கள்ல, அந்த சீக்காத்தூளும் இதுவும் கலந்து நீங்கள் தலைக்கு தேய்ச்சிங்கன்னா சொடுகு, பேன் இதெல்லாம் உங்களுக்கு வந்து கிளியர் ஆகிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நீங்கள் வந்து வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக போட்டு குளிச்சா முடியும் உங்களுக்கு நல்லா நீட்டாக வளரும்.
ம்.
இது உடம்பில் உள்ள சூட்டை குறைக்கும். நீங்கள் இந்த மாதிரி இருந்தால் நம்ம ஊரில் உங்கள் ஊர்லேயோ இருந்தீங்கனாக்கா இதை வாங்கி இதை மரத்தில் பறித்து இது கல்லில் இழைச்சிங்கன்னா நுர நுரையாக அப்படியே ஒரு மாதிரியாக வந்து ஜெல் மாதிரி வரும். இதை நீங்கள் வந்து சீக்காத்தூள் இருக்குன்னா புளிமர சீக்காத்தூள் அதில் போட்டு குளிச்சிங்கனாக்கா, அதில் போட்டு நல்லா குழப்பி தலைக்கு தேய்ச்சி குளிச்சிங்கனாக்கா கண்டிப்பாக தலையில் உள்ள பொடுகு பேன் கண்டிப்பாக ஒழிஞ்சிடும். அதே போல் வந்து முடியும் நீட்டாக நீளமாக உங்களுக்கு வளரும், முடி உதிராதுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நீங்கள் இந்த மாதிரி இருந்தால் நம்ம ஊரில் இருந்தால் நீங்கள் பிரித்து ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்ச அளவுக்கு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்னு சொல்லி.
இது பார்த்தீங்கன்னா நம்ம கருவேல மரத்தவன் மாதிரி சொல்லுவாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆனால் அது அப்படியே இதுதான் உசிலந்தவை, அரப்பு சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் ஊர் பக்கம் தெரிஞ்சிச்சுன்னா கிடச்சிச்சின்னா பயன்படுத்துங்க. அப்படி யாருக்கா வேணும்னாலும் சொல்லுங்கள். கண்டிப்பாக எங்கள் ஊரில் இருக்குது, கொடுத்து அனுப்புகிறோம் உங்களுக்கு.